Hi friends, நான் உங்கள் ஜெபா டெய்லர் பேசுகிறேன். நம்ம போன வீடியோவில் ஃபினோ யூனிஃபார்ம் கோட்டு வந்து கட்டிங் பண்ணி உங்களுக்கு நான் காமிச்சேன். இந்த வீடியோவில் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன்னு சொன்னேன். இது வந்து பேக் சைடு நமக்கு தெரியும், போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ பேக் வந்து ரெண்டாவது தைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் சைடு. இது ஃபஸ்ட்டு வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், டபுள் கிளாத்து ஒரு வேஸ்ட்டில் நம்ம கட் பண்ணணும் அப்படின்ட்டு. இதுதான் அது கட் பண்ணி வச்சுருக்கிறேன் வேஸ்ட்டு. இதை போட்டு நம்ம இதை வந்து கவர் பண்ணணும், சரிங்களா? மேலே போட்டுட்டு பாருங்கள், கரெக்டாக இது வந்து ஒரே துணியானாலும் உங்களுக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு சிரமமாக இருக்கும். எல்லா பக்கமும் வேஸ்ட்டு விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம வந்து தைக்கணும். ஃபஸ்ட்டு இந்த சைடு மட்டும் தைக்க வேண்டாம், இந்த ஷோல்டரும் தைக்க வேண்டாம். பாக்கி இந்த ஃப்ரண்ட் நெக்கு, இந்த ஓப்பன் சைடு, இந்த கீழ் பக்கம், அப்புறமா இந்த அக்கிள் பக்கம் இவ்வளவும் நம்ம வந்து கவர் பண்ணி தைக்கணும். ஃபஸ்ட்டு இந்த சைட்லேருந்தே நம்ம வரலாம். தெரியுது பாருங்கள், இப்படி கரெக்டாக நம்ம எப்பவும் தையல் தைக்கிறது மாதிரி அரை இன்ச்சி அந்த மாதிரி தைச்சிக்கலாம். இந்த இடம் நமக்கு we shape இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்கள் வி ஷேப்பில் தான் தைக்கணும். அது நீங்கள் தைச்சி முடித்த பிறகு பார்க்குறதுக்கு நீட்டாக தெரியும். இந்த we shape இந்த வெட்டி இருக்கிறோம் நல்லாவே தெரியும். அதே வி ஷேப்பில் தான் நம்ம தைச்சி எடுக்கணும். இது ஓப்பன் சைடு. இனி நம்ம தைக்கிறது வந்து நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு. நம்ம என்ன ஷேப்பில் கட் பண்ணோமோ அதே ஷேப்பில் கைடு அளவு துணி விட்டு தைக்கணும். இந்த ஷோல்டர் மட்டும் நம்ம தைக்க வேண்டாம். மறுபடியும் இந்த அக்கிள் இருக்கு இல்லைங்களா, அக்கில் நம்ம தைக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சைடு மட்டும் நம்ம தைக்கலை, சரிங்களா? இந்த ஷோல்டர் பக்கமும் தைக்கலை. பாக்கி இருக்கிற எல்லா இடமுமே தைச்சிருக்கிறோம். இப்போ நம்ம தைச்ச இடத்துல வேஸ்ட்டை மட்டும் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணிட்டேன். நம்ம இனி திருப்பிக்க வேண்டியது தான். ஆனால் இது அப்படி பண்ணக்கூடாது. இதே நம்ம இன்னொரு சைடையும் அவுட் சைடு நமக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு தெரியணும். அதுக்காக நம்ம போட்டுக்கலாம். போட்டு தான் ரெடி பண்ணணும்.
இது வந்து நெக் இருக்குது. நெக்கு பக்கமே நமக்கு இங்கேயும் நெக்கு பக்கம் இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக லெஃப்ட் ரைட்டு கிடைக்கும். சரிங்களா? அதனால் அதை வச்சு நீங்கள் தைக்கணும். இல்லாமல் ஒன்று தைச்சி முடிச்சுட்டு அடுத்து தைக்கலான்னா நமக்கு கரெக்டாக வராது. ரெண்டுமே லெஃப்டாக இருக்கும், இல்லைனா ரெண்டும் ரைட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதுவும் நெக்கு பக்கம், இதுவும் நெக்கு பக்கம். இப்படியே நம்ம போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம எப்படி அடித்து மறிச்சோமோ, எங்கெல்லாம் தையல் போட்டோமோ அதே இடத்துல, அதாவது நெக்கு, அப்புறம் ஃப்ரண்ட்டு ஓப்பன், அப்புறம் இந்த சைடு, அப்புறம் இந்த அக்கிள், இவ்வளவும் நீங்கள் தையல் போடணும். அதே மாதிரி அதுக்கு போட்டது மாதிரியே. இப்போது நம்ம ரெண்டு சைடுமே லெஃப்ட் ரைட்டு வச்சு நம்ம பதிச்சிருக்கிறோம். இனி இதை அப்படியே திருப்பணும். திருப்புறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த வளைவில் எல்லாம் நம்ம ப்ளவுஸு நெக்கு தைச்ச பீஸ் வச்சு தைச்ச உடனே கிராஸ் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த வளைவில் லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா நீட்டாக வரும் நமக்கு மடிச்சு மடித்து தைக்கும்போது. இந்த கார்னரெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை நம்ம திருப்புறோம். திருப்பும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ ஒட்டு தையல் போடலாம். ஒட்டு தையல் வந்து இந்த நெக்கு பக்கம் மட்டும் நமக்கு மேலே வரைக்கும் போட முடியாது, மிஷினுக்குள்ளால போகாது. ஆனால் எது வரைக்கும் போட முடியுமோ அது வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆனால் இந்த நெக்கு ஓப்பன் கீழே சைடெல்லாம் நீட்டாக நமக்கு ஒட்டு தையல் போடலாம், அழகாக வரும். சரிங்களா? இப்போ இந்த அக்களும் அதே மாதிரி இது வரைக்கும் தான் போட முடியும். இங்கெல்லாம் நம்ம மிஷினுக்குள்ளால போக முடியாது. இந்த நெக்கும் அதே மாதிரி இது வரைக்கும் தான் போக முடியும். எவ்வளோ போக முடியுமோ அவ்வளோத்துக்கு நம்ம பரிசு தையல் ரெண்டு பக்கமும் போடலாம். அது வேஸ்ட்டு துணியில் தான் நீங்கள் ஒட்டு தையல் போடணும், நம்ம பேட்டர்னில் போடக்கூடாது.
பார்த்தீங்களா, என்னால் எங்கெல்லாம் போட முடியுமோ அங்கே மட்டும் போட்டிருக்கிறேன். இந்த இடத்துல போட முடியல, இவ்வளவும் நம்ம மிஷினுக்குள்ளால பு புகுறாது, அதனால இது போட முடியலை. இந்த பக்கமும் அதே மாதிரி இது வரைக்கும், இந்த கார்னரும் அதே மாதிரி மிஷினுக்குள்ளே போகாது, போடலை. இதில் இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த கார்னர் அதே மாதிரி, இந்த கார்னர், இந்த கார்னர், எவ்வளோ இடத்துல போட முடியுமோ அவ்வளோ இடத்துல போடலாம். இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம்னா கைடு அளவு தையல் போடலாம். ஏன்னா நமக்கு இந்த பக்கம் சைட்லேயும் வேஸ்ட் இருக்குது, ஷோல்டர் பக்கமும் வேஸ்ட் இருக்குது. இதை நம்ம கைடு அளவு தையல் போட்டு நீட்டாக எடுத்துட்டு வேஸ்ட்டை நம்ம கட் பண்ணலாம். இந்த கைடு அளவு போடுறது நல்லா கவனமாக பார்த்து எல்லா இடத்துலையும் ஒரே அளவு வர்ற மாதிரி போடுங்க. இந்த கார்னர் வர்ற இடமெல்லாம் நீங்கள் கார்னர் மாதிரியே அப்படியே திருப்பணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நம்ம தைக்கிறது நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சைடில் இருக்கிற வேஸ்ட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த சைடுக்கும் மேலே ஷோல்டருக்கு மட்டும்தான் நமக்கு வேஸ்ட் வரும். இதே மாதிரி நம்ம அடுத்த சைடையும், அதாவது லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பீஸ் வேணும், அதையும் நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணணும். பாருங்கள், நான் அதே மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறேன். நம்ம பாருங்கள், இதில் வந்து நம்ம பட்டன் வரும், பட்டன் காஜா வரும். நெக்கு பார்க்குறதுக்கு வி ஷேப்பில் சூப்பராக அழகாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டு கோட்டோட ஃப்ரண்ட்டு முடிச்சிட்டோம், சரிங்களா? கோட்டுக்கு ஃப்ரண்ட்டு முடிச்சிட்டோம். இவ்வளோ தாங்க, ரொம்ப ஈஸி. இனி பேக்கு இதோடவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பேக்கையும் நம்ம முடிச்சிட்டோம்னா கோட்டு வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பேக்கு பேக்குக்கு இந்த நெக்கை நம்ம வந்து ஒரு பீஸ் வச்சு அடித்து மறிக்கணும். நீங்கள் ப்ளவுஸுக்கு தைக்கிறது மாதிரி பெருசாக எடுத்துக்கலாம் சுருக்கு வச்சு. ஆனால் அந்த சுருக்கு வச்சா நல்லா இருக்காது. அதனால நான் என்ன பண்ணேன்னா இதே அகலத்துக்கு இந்த பீஸ் பாருங்கள் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நம்ம அடித்து மறிப்போம்ல லைனிங் சுடிதாரெலாம், அதே மாதிரி பாருங்கள், இதே மாதிரி கரெக்டாக நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதே போட்டு அப்படியே நான் தைச்சிட்டு அப்புறமா நம்ம ஒன் இன்ச் அகலத்துக்கு கட் பண்ணிட்டோம்னா ஃபினிஷிங்காக இருக்கும் நமக்கு. அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். கரெக்டாக ரெண்டு சைடும் இந்த எண்ட் ஆகுற மாதிரி பாருங்கள். ஓகே, இது வந்து நார்மலாக நம்ம சுடிதாருக்கெல்லாம் நெக்கு பேக் சைடு அடித்து மறிப்போம், அந்த மெத்தேடு தான் தைச்சிட்டேன். இப்போதைக்கு இந்த வேஸ்ட்டை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அப்புறம் இந்த பீஸ், இந்த வேஸ்ட்டு பீஸ் இருக்கு இல்லைங்களா, இப்படி திருப்பிக்கோங்க. இந்த வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இதை என்ன பண்ணுங்க, கரெக்டாக ஒவ்வொரு இஞ்சி விட்டு உங்களுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அகலத்துக்கு விட்டுக்கோங்க. ஒரு இஞ்சி அகலம் வேணும்னா மறுபடியும் ஒரு கால் இஞ்சி விட்டுக்கோங்க, ஒன்றே கால் இஞ்சி. ஏன்னா ஒரு மடிப்பு தைப்போம். இப்படி ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஒன்றே கால் இஞ்சி அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து சைஸ் கரெக்டாக வரும். அதுக்காக தான் மார்க் பண்ண சொல்கிறது. நான் சும்மா கண் பார்வையில் கட் பண்ணுவேன், ஆனால் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி நம்ம மார்க் பண்ண இடத்துலையே அப்படியே வளைச்சி கட் பண்ணிக்கலாம். ஓகே, வேஸ்ட் எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போதைக்கு இந்த கார் இதெல்லாம் கிராஸ் நம்ம நெக்குக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி ரெண்டு மூணு இடத்துல வளைவான இடத்துல எல்லாம் கொஞ்சம் நல்லா கிராஸ் கட் பண்ணிக்கோங்க. இந்த கிராஸ் எப்போவுமே நீங்கள் இப்படி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணக்கூடாது. யாருக்குன்னு ப்ளவுஸுக்கு வெட்டும்போது சொல்லியிருக்கேன், இப்படி கிராஸ் கிராஸாக தான் கட் பண்ணணும். அப்போ தான் துணி வந்து பிஞ்சு வராது. இப்போ ஒட்டு தையல் போடலாம். இதில் நம்ம இங்கேயும் இந்த வேஸ்ட்டை நம்ம ஒரு கால் இஞ்சி மடித்து தைச்சிக்கலாம். ஏன்னா ஒரு இஞ்சி மறுபடியும் கால் இஞ்சி விட்டது இந்த மடித்து தைக்கிறதுக்கு தான். இப்போ நம்ம நெக்கு முடிச்சிட்டோம். இனி ஃப்ரண்ட்டை இந்த ஷோல்டரில் ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நெக்கை வந்து நம்ம கவர் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ரெண்டு அக்குள் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து கிராஸ் பீஸ் வச்சு இதே மாதிரி கிராஸ் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸுக்கு நம்ம கிராஸ் கட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸுக்கு நம்ம கிராஸ் தைக்கிறது மாதிரியே இந்த சைடும் இந்த சைடும் தைச்சிட்டு ஒட்டு தையல் போட்டுட்டு நம்ம தைக்க இந்த ஷோல்டரை ஜாயின் பண்ணணும். இது அதே மாதிரி தான் கிராஸ் போட்டுக்கலாம். நெக்கை மாதிரியே இது ஒட்டு தையல் போடணும். ஆனால் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம். ஏன்னா பெருசாக இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. பெருசுனா ரொம்ப பெருசாக வைக்கக்கூடாது, நம்ம கழுத்தில் அடிச்சிருக்க தையலுக்கே வைக்கணும். ஒரு கால் இஞ்சி, கால் பாயிண்ட் ஒன்று அந்த அளவுக்கு வச்சுக்கணும். கால் இஞ்சினா ரொம்ப சின்னதாக இருக்கும், கால் பாயிண்ட் ஒன்று வச்சுக்கலாம். இதுவும் இந்த ஒட்டு தையல் போட்டதோட நிப்பாட்டிக்கணும். அப்புறம் நம்ம ஃப்ரண்ட் எடுத்து இதில் அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் ரெண்டு பக்கமும் கவர் பண்ணி தைக்கணும். அதுக்குள்ளால அந்த வேஸ்ட்டை வந்து நம்ம ப்ளவுஸுக்கெல்லாம் நெக்கு கட் பண்ணுறது மாதிரி இதையும் கட் பண்ணுங்கள்.
இது எப்படி ரெடி பண்ணமோ இதே மாதிரி இந்த பக்கமும் ரெடி பண்ணணும். இப்போ நம்ம நெக்கும் ரெடி பண்ணிட்டோம். கை ரவுண்டு பாருங்கள், பேக்கோட ரவுண்டு, கை ரவுண்டு அதுவும் நம்ம ப்ளவுஸுக்கு எம்மிங் பண்ணுறது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இன்னும் நம்ம வந்து ஃபோல்டு பண்ணலை. இப்போ வந்து இதை பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டை எடுத்து லெஃப்ட் ரைட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு சரியாக வைங்க. அவுட் சைடு வெளி சைடு இருக்கும். கரெக்டாக இதில் வச்சு இந்த ஷோல்டரில் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். அந்த சைடும் ஒரு பாயிண்ட்டு துணி விடணும், இந்த சைடும் ஒரு பாயிண்ட்டு துணி விடணும். அப்படி தான் கவர் பண்ணும்போது நீட்டாக இருக்கும். இப்படியே கவர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் இன்னொரு பீஸு சென்டராட்டு ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு பாயிண்ட்டு துணி இருக்கும். அப்படி இருந்தால் தான் நமக்கு நீட்டாக வரும் மடக்கி தைக்கிறதுக்கு. அப்புறம் ரெண்டாவது ஒரு தையல் போடலாம். இந்த பிசுறு பக்கத்தை ஓவர்லாக் அடிச்சுக்கோங்க. அப்படி வசதி இல்லைன்னா ஒட்டில் தைச்சிக்கோங்க. நம்ம ஓவர்லாக் அடித்தாச்சுன்னா நீங்கள் இந்த பிசுரெல்லாம் பேக் சைடு விட்டு ஒட்டு தையல் போடலாம். ஷோல்டரை வந்து நம்ம ஒட்டு தையல் பஞ்சு தையல் போடுறோம். இப்போ நம்ம நெக்கையும் அக்கிள் பக்கத்தையும் அப்படியே கவர் பண்ணி தைக்கணும். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் இந்த பக்கம் இருக்குது, உங்களுக்கு புரியுறது மாதிரி போட்டு காமிக்கிறேன். இந்த சைடையும் இப்படியே கவர் பண்ணி நம்ம இப்படி மிஷின்லேயே தைக்கணும். சரிங்களா? இப்படி தைச்சி எடுக்கணும். இந்த நெக்கும் அதே மாதிரி இப்படியே கவர் பண்ணி இப்படியே நம்ம வந்து நீட்டாக தைச்சி எடுக்கணும். இந்த சைடும் அதே மாதிரி தைச்சி காமிக்கிறேன், உங்களுக்கு புரியும். இப்போ வந்து அக்கிள் பக்கம், பேக் சைடோட அக்கிள் பக்கம் இப்படியே கவர் பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. அடுத்து ஒரு பக்கம் அக்கிள் தைச்சிட்டோம். அடுத்து இங்கே பாருங்கள், நெக்கு தைக்கிறோம். நெக்கு தான் ரொம்ப கவனமாக பாருங்கள். நம்ம கரெக்டாக போட்டு அப்படியே கட் பண்ணனால நமக்கு நீட்டாக வரும். சரிங்களா?
இது கொஞ்சம் கவனமாக நீங்கள் அந்த வளைவுக்கு ஏற்றால துணியை நீங்கள் வளைச்சி தைக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த நெக்கு வந்து நீட் பார்க்கறதுக்கு நல்ல லுக்காக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி இழுத்துட்டு தைக்கக்கூடாது. நெக்கு ரவுண்டு எப்படி இருக்கோ அந்த ரவுண்டுக்கு ஏற்றால பார்த்தீங்களா நான் அழகாக நீட்டாக வளைச்சி வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வளைச்சி வச்சுக்கணும். ஸ்ட்ரைட்டான இடமும் வரும், வளைவான இடமும் வரும். வளைவான இடம் வரும்போது வளைவாக தைச்சிக்கணும். பார்த்தீங்களா, இது இப்படி நேரே பிடிச்சி தைக்காமல் அப்படி தைக்கும்போது வராது. இந்த நெக்குக்கு ஷேப்புக்கு ஏற்றாலே நான் வளைச்சி வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வளைச்சி வச்சு தைங்க. கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கண்ணுக்கு நமக்கு கரெக்டு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து தைக்கிறதுக்கு தொடங்கணும். இப்போ நெக்கு முடிச்சிட்டேன். இனி ஒரு பக்கம் அக்குள் பக்கம் பேக் சைடு இருக்குது. கை ரவுண்டு அப்படியே நம்ம தைச்சிட்டோம். ஏன்னா நமக்கு கோட்டுக்கு கை வராது, அதனால தான் இந்த துணி வச்சு இப்படி தைக்கிறது. ஓகே, இப்போ பாருங்கள், பேக்கு ஃபுல்லாக முடிச்சிட்டோம். பேக்கு நெக்கு அப்படியே தைச்சி எடுத்துருக்குறோம் ரவுண்டாட்டு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் நெக்கு வந்து நீட்டாக இருக்கும். சும்மா சுருக்கெல்லாம் வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இதை தேய்ச்சி விட்டோம்னா நீட்டாக அழகாக இருக்கும். நெக்கு பார்த்தீங்களா நீட்டாக இருக்குது. இதே மாதிரி தைச்சிக்கோங்க. கை ரவுண்டு இப்படி, இந்த ரவுண்டு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ரண்ட்டு, இது ஃப்ரண்ட்டு. நமக்கு இனி சைடு மட்டும்தான் அட்டாச் பண்ணணும், கீழேயும் தைக்கணும். இப்போ இப்படியே வச்சுட்டு நம்ம வந்து சைடு அட்டாச் பண்ணிக்கலாம். பாக்கி வர்றதை கீழே மடித்து தைக்கணும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இனி சைடு அட்டாச் பண்ணலாம். நான் வந்து ஒரு இன்ச்சு லூஸ் விட்டு தான், ஒரு இன்ச்சில் தைக்கிற அளவுக்கு தான் நம்ம லூஸ் விட்டுருக்குறோம். நீங்களும் நான் சொன்ன மெத்தட்லேயே கட்டிங் பண்ணும்போது ஒரு இன்ச்சு லூஸ் விடணும். இதில் இங்கேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி தைங்க. நீங்கள் மார்க் பண்ணாமல் தைக்காதீங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு இன்ச்சிலே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடம் இருக்குது நமக்கு மடித்து தைக்கிறதுக்கு. அது வரைக்கும் வந்ததும் மறுபடி நீங்கள் வந்து திருப்பி ரெண்டாவது தையல் போடுங்க. அதே இடத்துலையே ரெண்டு தையல் போடணும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக. நல்லா டான் பண்ணிக்கோங்க. கெட்டி துணி இல்லை, அதனால் நீங்கள் கொஞ்சம் நல்லா டான் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சைடும் அதே மாதிரி தைக்கணும்.
சைடெல்லாம் ஜாயின் பண்ணிட்டோம், ரெண்டு பக்கத்துக்கும் ஜாயின் பண்ணிட்டோம். இனி கீழே மட்டும் கீழே இருக்கிற இவ்வளோ துணியை நம்ம அப்படியே மடித்து தைக்கிறது தான். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பேசிக்கில் இருக்கிறனால ஒரே மடிப்பாக மடிக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு கால் இஞ்சிக்கு இதே மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்படியே மடித்து தைச்சிட்டு அப்புறமா பாக்கி இருக்கிற துணியை நம்ம மடிச்சுக்கலாம். இது அப்படியே இந்த வேஸ்ட் வந்து பேக்குக்கு வரணும், சரிங்களா? இது ஃப்ரண்ட்டு, இந்த வேஸ்ட் வந்து பேக்குக்கு வர்றது மாதிரி அப்படியே விட்டு இந்த துணி இப்படியே மடிச்சிருங்க. மடித்து இப்படியே மடிச்சிட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் நேரம் கொஞ்சம் சென்ட்ரு வரைக்கும் பாருங்கள் கரெக்டாக இருக்கான்ட்டு. அப்படி பார்க்கும்போது தான் இங்கே நம்ம கரெக்டாக மடித்து உள்ளாடி கொடுக்க முடியும். லாஸ்ட் வரைக்கும் ஒரே அளவில் கிட்டத்தட்ட ஒரு இஞ்சி இல்லைன்னா ஒரு இஞ்சிக்கு ஒரு பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் அதே அளவில் இருக்கிற மாதிரி தைக்கணும். இங்கேயும் இந்த சைடும் அதே மாதிரி வேஸ்டெல்லாம் பேக்குக்கு விட்டுட்டு பாக்கி இருக்கிற துணி அப்படியே கரெக்டாக மடிச்சிக்கணும். ஓகே, கோட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக. இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடு தான், ரொம்ப கஷ்டம் இல்லை. சொல்கிறதுக்கு தான் கோட்டுன்னு பெருசாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணி நீங்கள் தைச்சி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கோட்டு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் உங்களுக்கு புரிகிறதுக்காகவே ரொம்பவும் டைம் எடுத்து ரொம்ப தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன். இவ்வளோ தான் கோட்டு பார்த்தீங்களா? வீனக்கு இதில் பட்டன் போட்டாச்சுன்னா ஓகே. பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், இதுலேயும் பாருங்கள், இந்த சைஸ் எல்லாம் நீட்டாக வரும். இனி ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் லோகோ கொடுப்பாங்க. லோகோவை நீங்கள் இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் இந்த இடத்துல வச்சு சேம் நூல் போட்டு ஸ்டிச் பண்ணால் கோட்டு ஓகே ரெடி. பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா புரியும். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட கட்டிங் வீடியோவாக நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்காம கட்டிங் வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து ரெடி பண்ணுங்கள்.
நம்ம இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.